Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். தமிழ் புத்தாண்டான ஹே விளம்பி வருட கிரகப்பெயர்ச்சி பொது பலன்களை பார்க்கும்போது தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பல்வேறு ஜோதிட ஆய்வாளர்கள் பல்வேறு தகவல்களாக கொடுத்துள்ளனர். அதை பற்றித்தான் இந்த காணொலி காட்சியில் நாம் காணவிருக்கின்றோம். இவ்வருடத்தின் கிரக நிலைகளின்படி தமிழ்நாட்டின் அரசாங்க நிலையில் மாற்றமும் அரசியல் கட்சிகளுக்கிடையே ஒருமித்த கருத்துக்களும் ஏற்படும். மே மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை மக்களிடையே அமைதியின்மையும் பொறுமையின்மையும் இருந்து வரும். அக்டோபர் மாதம் முதல் ஜனவரி மாதத்திற்குள் நாட்டிலும் வீட்டிலும் நிர்வாகத்திலும் தனிமனித மனங்களிலும் பல வருடங்களாக ஆட்சி செய்து வரும் மறைக்கப்பட வேண்டிய அநீதிக்கும் அக்கிரமத்திற்கும் அதர்மத்திற்கும் ஒழுக்கம் கெட்ட பழக்க வழக்கத்திற்கும் தண்டனை வரும். ஒரு சில புதிய நல்ல தலைவர்களால் முல்லை முள்ளால் எடுப்பதற்காக அதிகாரத்தால் அதிரடியான நடவடிக்கைகளால் மறுபடியும் நீதிக்கும் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் நல்ல பழக்க வழக்கங்களுக்கும் சிறிது மாற்றம் வந்து சேரும். எல்லா வகையிலும் பிரிந்து போய் கிடக்கும் மக்களை உணர வைத்து ஒன்றாக்கி மக்களுக்கு நல்லவற்றை அடையாளம் காட்டும் மாதமாக அக்டோபர் மாதம் முதல் ஜனவரி மாதம் வரை உள்ள நிகழ்வுகள் இருக்கும். மழை வழக்கம் போல வளமாக இருக்காது. ஆனால் தேவைக்கு கடைசி நேரத்தில் எல்லாம் வல்ல இறைவனின் கருணையால் கோடை மழை ஆடி மாதத்தில் விட்டு விட்டு பெரிய அளவில் பெய்யும். தீபாவளிக்கு முன்னும் பின்னும் சுமாரான அளவில் மழை பெய்யும். இருந்தாலும் நாட்டை ஆளும் அரசாங்கத்தினர் முன்னடவடிக்கை எடுத்துக்கொண்டால் மட்டுமே மக்களிடம் நல்ல பெயர் வாங்க முடியும் என்பதை உணர வேண்டும். மத்திய அரசாங்கத்தின் மூலம் மிக முக்கிய நிரந்தரமான சட்டங்கள் இயற்றப்படும். இதனால் வேற்றுமை பார்க்காமல் எல்லோரையும் ஒரே நிலையில் நடத்தும் ஜனநாயக சட்டத்திற்கு ஆதரவு வந்து சேரும். இதற்காக மத்திய அரசாங்கம் சிறிது காலம் அதிகார அவசர நடவடிக்கையும் எடுத்து பிறகு அதை மீட்டு மக்களிடம் சிறிது மரியாதை பெறும். புதிய தலைவர் ஒருவர் பிரபலமாவார். கங்கை இங்கே வரவேண்டும், கன்னியாகுமரியை தொட வேண்டும் என்று முன்பு ஒரு தலைவர் சொன்ன கொள்கைக்கு இந்த வருடம் ஆரம்ப உயிர் மூச்சு கொடுக்கப்படும். ரயில்வே துறை, தபால் துறை போல நீர்வளத்தையும் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும் சட்டம் ஆரம்பமாகும். மதுவை மக்களாலேயே வெறுத்து ஒதுக்கும்படியாக குறைக்கும் சட்டத்தையும் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டே தீர வேண்டிய சூழ்நிலை உருவாகும். தமிழ்நாட்டின் பிரபலமான ஓர் இருவருக்கு உயிருக்கு நிகரான கண்டம், நோய் தாக்கம், கிட்னி தாக்கம், நுரையீரல் தாக்கம் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் அதிகமாகும். இவ்வருட கடைசியில் மும்பையிலும் உத்தரப்பிரதேசம், குஜராத், வங்காளம், ஆந்திரா போன்ற வடக்கத்திய மாநிலங்களில் எதிர்பாராத நிலையில் மழை பெரிதாக பெய்து வெள்ளம் வரவும் கிரகநிலைகள் குறிப்பிடுகின்றது. Japan, Indonesia, China, America, Atlantica, ஐரோப்பா நாடுகளில் அதிகமான குளிர், புழுதி வெள்ளம் வந்து சிறிது பாதிப்புகள் இருக்க வாய்ப்பு உள்ளது என்றும் எச்சரிக்கப்படுகிறது. இவ்வாறு ஹே விளம்பி வருட, அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு வருட கிரக நிலைகளின்படி இந்த ஆண்டு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என பல்வேறு ஜோதிட ஆய்வாளர்கள் இவ்வாறு கூறியிருக்கின்றனர். மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய tamil screen review யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.